பெற்றுக் கொண்டு விடுவேன். ஒரே நிமிடம். என்னுடைய கவிதைக்கு தலைப்பு இவன் எங்கள் சுடலை மாடன் என்று தலைப்பு இந்த கவிதைக்கு. கொஞ்சம் கேட்டுக்கப்பா, அப்புறமா கேட்டு. மேலேறும் எறும்பை கீழிழுக்கும் எறும்புகளுக்கு நடுவில் உயிர் மூச்சின் குரல் இவர் குரல். அதோ பார் உச்சி, நாம் செல்ல வேண்டியது அங்கேதான். நமக்குள் போடும் சண்டையில் எதிரியிடம் இலக்கை இழப்பது பெருந்துயரம். தனித்தனியாக ஊர்ந்து வென்றால் ஊர் கூடி தேரெழுத்த பெருமை இல்லை, சேர்ந்து நின்றால் நமக்கு தோல்வி இல்லை. வரலாற்றின் வாய்ப்பு கதவை தட்டும் போது உறங்குவது எதற்கு? சுடலை மாடன் கையில் வானத்து புறாக்கள் வந்தமரும் காலம். மண்ணின் முதல் நாள் மீண்டும் மலர்கிறது. எங்கும் பசுமை, எதிலும் நீலம். நிலமெல்லாம் நாம், நீரெல்லாம் நாம், காற்றெல்லாம் நாம், கதிரெல்லாம் நாம், மரமெல்லாம் நாம், பூவெல்லாம் நாம், வேரெல்லாம் நாம், பாயும் புலியெல்லாம் நாம். வீடிழந்தான் அண்ணன், வீடிழந்தான், ஊர் இழந்தான், உறவிழந்தான், மண் இழந்தான், தந்தை இழந்தான், வேலை துறந்தான், செல்வம் உதறினான், இளமை இழந்தான், இல்வாழ்வும் மறுத்தான். வீடிழந்தான், ஊரிழந்தான், உறவிழந்தான், மண் இழந்தான், தந்தை இழந்தான், வேலை துறந்தான், செல்வம் உதறினான், இளமை இழந்தான், இல்வாழ்வும் மறுத்தான். தமிழும் தானும் இரு வேறு இன்றி தமிழே தன் உயிர் மூச்சாகி ஓங்கி நின்றான் நம் தொல்குடி தாங்கி. என் தம்பிகள், என் தம்பிகள் என்றே நம் அண்ணன் எப்போதும் துடித்தான். புத்தருக்கு ஆனந்தன், அம்பேத்கருக்கு தொல் திருமாவளவன். எழுக எழுக நீ தலைவன். நன்றி, வணக்கம்.